Hi friends, thalapathy நேத்தி மதுரை ஏர்போர்ட்டில் ஃப்ளைட் ஏறுறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன இன்சிடென்ட் பயங்கர கான்ட்ரவர்சி ஆயிருக்கு. அதாவது tvk தொண்டர் தலையில துப்பாக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வீடியோ நியூஸ் சேனல்ஸ்ல பயங்கரமா ட்ரெண்ட் ஆகுது. அதாவது thalapathy கிட்ட அவர் வந்ததால அவர் தலையில துப்பாக்கி வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி பொய்யான ஒரு தகவலை நியூஸ் சேனல்ஸ்ல பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இஷ்யூ சம்பந்தமா tvk சார்பா என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது தளபதிக்கு ஒரு மாசமாவே ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அண்ட் அவங்க தான் இப்போ பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ thalapathy ஏர்போர்ட்டுக்குள்ள என்ட்ரி ஆகும்போது உள்ள வந்து வெப்பன்ஸுக்கு அலோடு கிடையாதான். ஸோ வெப்பன்ஸை இங்க இருக்கிற லோக்கல்ஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணணுமா. அந்த ப்ராசஸ்க்காக அவர் துப்பாக்கி எடுக்கும்போது தான் இடையில ஒரு தொண்டர் தெரியாம உள்ள பூந்துட்டாரு. ஸோ அதனால துப்பாக்கியை பார்த்தீங்கன்னா அவர் தலையை சுத்தி எடுத்திருப்பாரு. அது பாக்குறப்ப தலையில வச்ச மாதிரி இருந்ததால நியூஸ் சேனல்ஸ்லாம் அதை எடுத்து போட்டு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. ஸோ அந்த அதிகாரி கன்னை சேஃபா ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச ஒரு அதிகாரி தான். அண்ட் இது சம்பந்தமா டிவிகேவை சேர்ந்த அந்த தொண்டரை தவறா பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. அதாவது நான் டிவிகேவை சேர்ந்தவன்னு தெரியாம நான் thalapathy அட்டாக் பண்ண வரேன்னு நினைச்சு என் தலையில துப்பாக்கியை வச்சுட்டாங்க. thalapathy எப்போ மதுரை வந்தாலும் நாங்க தான் பாதுகாப்பா எடுத்துட்டு போய் விடுவோம். ஸோ அதனால தான் நான் thalapathy பக்கத்துல இருந்தேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்லியிருக்காரு. ஸோ சம்பந்தப்பட்ட இவரே மீடியாஸ்னால அது தவறா புரிஞ்சிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த வீடியோ நல்லா பார்த்தா தெரியும், அந்த அதிகாரிக்கு இவர் வர்றதே தெரியாது. அவரு கேஷுவலா துப்பாக்கி எடுப்பாரு, அதுக்கப்புறம் தான் இவர் சடனா உள்ள நுழைவாரு. அதனால கையை கொஞ்சம் விலக்கி எடுப்பாரு, அவ்வளவுதான். ஸோ இந்த tvk தொண்டரை கூப்பிட்டு முதல்ல என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு விளக்கணும். அந்த tvk சார்பா சிடிஆர் நிர்மல் அவர்கள் தான் இந்த ஒரு கிளாரிபிகேஷனை நியூஸ் சேனல்ஸ்க்கு கொடுத்திருக்காரு. அண்ட் தளபதிக்கு பாதுகாப்புல இருக்கிற அதிகாரிகள் இன்னும் உஷாரா இருக்கணும். ஏன்னா அவங்க நிறைய பேருக்கு பாதுகாப்புக்கு போயிருப்பாங்க. பட் மற்ற யாரையும் சுத்தி இந்த அளவுக்கு மீடியா இருந்திருக்காது. ஸோ அது தெரியாம அவங்க ரொம்ப கேஷுவலா துப்பாக்கியை எடுத்திருக்காங்க. அண்ட் பப்ளிக் பிளேஸ்ல கன்னை பார்க்கும்போது கண்டிப்பா பயமா தான் இருக்கும் பொதுமக்களுக்கு. அண்ட் இந்த இஷ்யூனால அந்த அதிகாரிகளுக்கு இப்போ எப்படி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போயிருக்கும். ஸோ இனிமேல் இன்னும் கொஞ்சம் உஷாரா இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலா நடந்தது இதுதான். நியூஸ் சேனல்ஸ் இந்த இஷ்யூ மிகப்பெரிய அளவில் ஆக்கிட்டாங்க, அவ்வளவுதான். ஓகே, இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.